ஒரு தங்கமோ ஒரு வெள்ளியோ வந்திருந்தா இது நாட்டுக்கு பெருமைக்குரிய விஷயம், வரலாறு படைத்திருப்பார் வினேஷ். மனநிலை பாஜக என்னவா பாக்குது? நீ ஜெயிக்கிறியா இல்லையா அதை பத்தி பிரச்சனை இல்லை, அங்க ஜெயிச்சுட்டு வந்து பிரதமர் மோடிக்கு ஒரு சங்கடத்தை தானே கொடுப்ப.
வினேஷ் பிரதமர் இன்னைக்கும் பாராட்டுறாருல, இந்தியாவின் மகள் தானே சொல்றாரு.
இல்ல இல்ல, இந்த பாராட்டு நாளைக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து தாங்க ஆகணும். பாஜகவுக்கு நெருக்கடியை நாடே கொடுத்துருக்கு. சாதிக்க இருந்த நொடியில காலவாரி விட்ட மாதிரி இப்படி ஒன்று நடந்ததுக்கு பொறுப்பேற்கணும்ல.
அந்த தேர்வு நடக்கும்போது அவங்க போராட்ட களத்துல இருந்தாங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க.
அதான் இல்ல, அரசு போராட விட்டது ஏன்? இந்த வேலை இது ஒரு சதியாக சந்தேகிப்பதற்கு ஒரே ஒரு காரணம், பாஜகவுக்கு பிரிஜ்பூஷன் சரண் சிங் மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் தேவைப்படுறாங்க. நம்ம விளையாட்டுல சாதிக்கணுங்கிறது அரசுக்கு பிரதானமா இல்ல. நீங்க நீதா அம்பானி தான் அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஹேமா மாலினின்னு பிஜேபி எம்பி பேட்டி கொடுக்கும்போது எடை 100 கிராம் குறைவதற்கு அவர் இனிமேலாவது முயற்சி பண்ணணும் என்று சொல்லிட்டு சிரிக்கிறாங்க.
இல்ல, இதை நாடாளுமன்றத்துல பேசுறது மூலமாக, இதை அரசியலாக்குவதன் மூலமாக என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க?
இது அரசியல் தாங்க எல்லாமே. நம்ம அப்படிதான் பார்க்கணும். இது நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய பிரச்சனை தான், நாட்டுக்கு இழப்பு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒலிம்பிக் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட vinesh phogat அவங்க ஒரு 100 கிராம் எடை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற காரணத்துக்காக தங்கம் வெல்ல முடியாமல் போயிருக்கு. இதில் நிறைய அரசியல் விஷயங்களும் அதிகமாக பேசப்படுது. இதில் ஏதோ ஒரு சதி நடந்திருக்குது அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இது சதியாக இருக்கலாமா, அல்லது கவனக்குறைவா, இல்லை வந்து லீகலாகவே இது வந்து அவங்க வச்சிருக்கிற டேர்ம்ஸுக்கு இது சரியில்லை அப்படின்றத நம்ம பார்க்கணுமா? எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஒலிம்பிக் கமிட்டியில இந்தியா அவ்வளோ செல்வாக்கு மிக்க ஒரு நாடு கிடையாது. ஒலிம்பிக் கமிட்டியவே நம்ம வந்து வழிக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்குற மாதிரி அதையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. அப்படி பார்க்கல. வினேஷுடைய போராட்டம் இந்த பதக்கம் வாங்கணுங்கிறது பத்தி மட்டும் இருந்திருந்தா ஒரு போட்டியாளர் அவங்க வெற்றியோ தோல்வியோ விளையாட்டுனா எல்லாத்தையும் ஏற்றுக்கணும்ல, அப்படி முடிஞ்சிருக்கும். நான் ஒன்றும் மல்யுத்த போட்டியில் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஆனால் வினேஷுடைய போராட்டம் மல்யுத்த சங்கத்தில் பிரிஜ்பூஷன் சரண் சிங்னு ஒரு மோசமான பாலியல் வக்கிரம் பிடித்த ஒரு ஆள், அவருக்கு எதிராக மல்யுத்த கூட்டமைப்பில் அத்தனை பெண்களும் போராடுறாங்க. அப்பவும் பாஜக வந்து தன்னுடைய அதிகார பசிக்காக அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
இவ்வளவு கடுமையா போராடி உறுதியா இருந்த ஒருத்தர் ஒலிம்பிக்ல தங்கம் வாங்க செல்லும் போது நடந்திருக்கிற அவர் அதிலிருந்து அது வந்து அந்த விதிகள் நமக்கு தெரியாது. ஆனா ஒரு ஒரு இது போன்ற ஒரு 100 கிராம் அதிகமா இருந்தாங்க அவங்க எடை என்பதை சொல்லி அவங்கள நீக்கிட்டாங்களா அப்படிங்கும்போது நிச்சயமா இது வந்து பாஜகவை தவிர வேறு யாரும் இப்படி நடக்கணும்னு விரும்பி இருக்க மாட்டாங்க. அதனாலதான் பேச வேண்டியிருக்கு.
இது வேண்டுமென்றே நடக்கலனா கூட பாஜக இதை விரும்புது அப்படின்றதுக்காக சொல்ல வரீங்களா?
நிச்சயமா. ஏன்னா நீங்க வெற்றி பெற்றிருந்தா பிரதமர் மோடி வினேஷ் போகட்டை அழைச்சு வாழ்த்தி இருக்கணும். ஒரு வருடம் முன்னால விவசாயிகளும் சரி இந்த வீராங்கனைகளும் சரி இணைந்து ஒரு போராட்டத்தை டெல்லியில் நடத்துறாங்க. அதிகபட்சம் அவங்க கேட்டது வந்து பிரதமரை பார்த்து பேசி அவர் இந்த பிரச்சனையில தலையிட்டு ஒரு தீர்வு தரணுங்கிறது தான். பிரதமர் அவங்க சந்திக்கவே முடியல. ஆனா இவங்களால குற்றம் சாட்டப்பட்ட பிரிஜ்பூஷன் சரண் சிங் புதிய நாடாளுமன்ற கூட்டத்துடைய திறப்பு விழாவில் உள்ள போயிருக்காரு, அந்த நாடாளுமன்றத்துல சுத்தி வராரு. ஸோ பிரதமரை நெருங்குவதற்கு இவருக்கு நேரம் கிடைக்கும், ஆனா அவங்களுக்கு நேரம் ஒதுக்க மாட்டாங்கிறப்போ ஒரு தங்க மெடலோ அல்லது வெள்ளி மெடலோ வாங்கி இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கிற ஒரு வீராங்கனையிடம் இவர் பேசாம இருக்க முடியாது. இன்னைக்கு அவர் ட்விட்டர்ல ஒரு பதிவை போட்டு போயிடலாம். ஸோ இது வந்து ஒரு ஒரு சங்கடத்தை கொடுக்கும் என்பது வந்து ஒரு ஒரு பிரச்சனை தானே நாட்டுக்கு முன்னால. ஆனா என்னன்னா ஏற்கனவே அவங்க வெள்ளியோ தங்கமோ வாங்குகிற இடத்துக்கே வந்துட்டாங்க. இது அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதாவது இந்தியா வினேஷ் போகட்டை தேர்வு செய்து அனுப்பும் பொழுது ஏற்கனவே 53 கிலோ எடை பிரிவுல போட்டியிட்ட ஒருத்தரை மீண்டும் 53 கிலோ எடை பிரிவுல போட்டியிட அனுப்புவதை எது தடுத்தது? ஏன்னா ஒலிம்பிக் சங்கத்துடைய பலரும் பேசும்போது ஒருத்தரோட இயல்பான எடையில விளையாடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க இயல்பான எடை பிரிவிலேயே போவதை எது தடுத்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அந்த தேர்வு நடக்கும்போது அவங்க போராட்ட களத்துல இருந்தாங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க.
அதான் இல்ல, அவங்க போராட்ட களத்துல இருக்கலாம், அவங்க போராடணும். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையே அதுக்குள்ள இருக்கு. மற்ற பெண்கள் இளம் வீராங்கனைகளுக்கு நம்பிக்கை அளிக்கணும். ஒரு வீராங்கனை என்பவர் அவர் பதக்கம் பெறுவதை மட்டும் கவனம் செலுத்தினா பத்தாது, நிர்வாகம் சரியா இருக்கணும், அதுக்கு சேர்த்து போராடுறாங்க. அரசு போராட விட்டது ஏன்? முதல் கேள்வி. ரெண்டாவது, ஒலிம்பிக்கு தேர்வு செய்து அனுப்பும்போது நீங்க 53 கிலோ பிரிவுல அனுப்புறதுன்னு ஏற்கனவே அவங்க அதுல போனவங்க தானே. அப்ப தனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டக்கூடாதுங்கிற முறையில அவங்க வந்து போராடி தன்னோட எடையை குறைத்து 50 கிலோ என்கிற பிரிவுல போனாங்களா, அல்லது அரசே அவர்கிட்ட சொல்லிச்சான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா அந்த பிரிவுல நீங்க வந்து எடையை தக்க வைத்துக் கொள்வது ஒரு பெரிய போராட்டம் தான். இப்ப படிச்சா தெரியுது, அந்த விதிகளை எல்லாம் படிக்கும்போது 2 முறை பரிசோதனை செய்வாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு உணவும் கொடுக்கணும், தண்ணியும் தேவையான அளவு கொடுக்கணும், இல்லைன்னா அவங்க வந்து போட்டியில ஜெயிக்க முடியாது. ஆனா இதை குறைச்சாதான் எடையை வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முடியும்னா, எய்தர் நீங்க தோக்க தான் போறீங்கிற நிலைமையில எல்லாம் இவங்க போக வேண்டியிருக்கு.
நான் ஒண்ணு உடல் எடையை குறைப்பதற்காக சாப்பாடு ஒழுங்கா எடுத்துக்க மாட்டேன், தண்ணி ஒழுங்கா எடுத்துக்க மாட்டேன். இன்னொன்னு, இந்த மாதிரி விளையாட்டு வீரர்கள் அவங்களோட உணவு மற்றது அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நம்ம அனுப்பும் போதே உணவு கொடுக்கறதுக்கு தனியா வேலைக்கால் வைக்கிறாங்க, உதவியாளர்னு வேலைக்கால் வைக்கிறாங்க, பயிற்சியாளர்னு இருக்கிறாங்க.
கோச் தான் அதை முடிவு பண்றாங்க.
அப்ப எப்படி இந்த எடை வெறும் 100 கிராம் என்கிற அளவுல அதிகரிக்கும் போது நீங்க மற்றதெல்லாம் நம்ம பேசிக்கலாம். இது கூட இத்தனை பேர் வேலைக்கு வச்சிருக்கும் போது, இது நான் கேட்கல, நம்முடைய ஒலிம்பிக் கமிட்டிலேயே சென்று அங்க பிடிஐ நிறுவனத்திற்கு பேட்டி கொடுக்கிற ஒருவர் சொல்றாரு, இது வந்து வினேஷுடைய தவறு இல்லை, உடன் அழைத்து செல்லப்பட்ட உதவியாளர்கள் என்ன செய்தார்கள் என்பதை விசாரிக்க வேண்டும், பயிற்சியாளரை விசாரிக்கணும். நாம இந்தியாவிலிருந்து 117 விளையாட்டு வீரர் அனுப்புறோம், ஆனா 140 பேர் அதிகாரிகள் அனுப்புறோம். அப்ப சுற்றுலா தான் அனுப்புறோம் நம்ம. அப்ப போறவங்களுக்கெல்லாம் வந்து விசுவாசம் விளையாட்டு மேல இருக்குமா அல்லது அனுப்பி வைக்கிற அரசாங்கம் மேல இருக்குமா? நீங்க விளையாட்டுல இந்தியா ஜெயிக்கணுங்கிற நோக்கத்தோட போயிருந்தீங்கன்னா இது ஒரு பெரிய போராட்டமாக அங்க வந்து அதுக்கு வேலை செய்ய வேண்டியவங்களும் உடனடியாக செஞ்சிருப்பாங்களே.
இல்லை, ஒலிம்பிக்ல தங்கம் வெல்வது, அதுவும் ஒரு பெண், ஒரு மல்யுத்த வீரர் வந்து தங்கம் வெல்ல போறாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்பு நெருங்கிட்டாங்க, அவங்க கிட்டத்தட்ட மூன்றாவது சுற்றில் நெருங்கிட்டாங்கன்னு சொல்லும் போது அதை விட பெருமை இந்தியாவுக்கு வேற என்ன இருக்கு? இதை வந்து இப்படி இருக்கக்கூடாதுன்னு எப்படி நினைப்பாங்க?
இல்ல, அப்படி பெருமையா நினைச்சிருந்தா நாம விளையாட்டுல இவ்வளவு கவனம் இல்லாம இருக்க மாட்டோம். விளையாட்டு துறையில மற்ற நாடுகள் நம்மளை போலவே வளரும் நாடுகள் பலதும், அது வந்து பிரான்ஸ் வந்து ரொம்ப குட்டி நாடா இருக்கலாம். பிரான்ஸு தன்னுடைய நாட்டுல ஒலிம்பிக்கை நடத்தி பதக்கமும் பட்டியலில் 3வது 4வது இடத்துல இருக்கு. சைனா நம்மள மாதிரி தான், அது வளரும் நாடு தான். அது வந்து நம்மளை விட்டு எங்கேயோ முன்னணியில இருக்கு. முதல் 2 இடத்துல அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில தான் போட்டியே இருக்கு. இன்னும் பல நாடுகள் வளரும் நிலையில் இருக்கக்கூடிய நாடுகள் தங்கம் வாங்குறாங்க, வெள்ளி வாங்குறாங்க. நாம் இன்னும் தங்கம் வெள்ளி இந்த ஆண்டுல தொட முடியாத நிலைமையில இருக்கோம். வினேஷ் வந்து ஜெயிச்சிருந்தா ஒண்ணு வெள்ளி அல்லது தங்கம், மல்யுத்த வீராங்கனை என்கிற முறையில இந்தியாவின் வரலாற்றில் இடம்பெற்றிருப்பார். ஸோ இதை வந்து இதை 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 ஏன் முக்கியமா கருதலைன்னா, அவங்க ஒலிம்பிக்கே முக்கியமா நம்ம கருதல. நம்ம விளையாட்டுல சாதிக்கணுங்கிறது அரசுக்கு பிரதானமா இல்லை. நீங்க நீதா அம்பானி தான் அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்கங்க. நம்முடைய நாட்டுக்கு பிரதானமான ஒரு கவலையாக இது இருந்தால் நம்ம குழு தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து இத்தனை அரசியல் நடக்காது. மல்யுத்த வீராங்கனைகளுடைய குழுவுக்கு தலைவராக ஒரு பாலியல் வக்கிரம் எடுத்த ஒரு நபர் இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ நம்ம ஆரம்பத்துல இருந்தே இதுல சீரியஸா இல்லை.
இல்லை, அந்த பாலியல் விஷயத்துல கூட நிரூபிக்கப்படலைன்றதான மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துச்சு.
இல்ல நிரூபிக்கப்பட எஃப்ஐஆர் கூட போடாம, அதாவது வழக்கு பதிவு கூட செய்யாம நீண்ட காலம் வச்சிருந்தாங்க. ஒண்ணு, அவரை பதவி விலக சொல்லும் போது அவர் விலக மாட்டேன்னு சொன்னாரு. சரி, பாஜகவுடைய சப்போர்ட்டையாவது விலக்கிங்கன்னு சொன்னா அதுவும் நடக்கல. பாஜக அவருடைய மகனுக்கு மீண்டும் சீட்டு கொடுக்குது. ஸோ இது வந்து பாஜகவுக்கு பிரிஜ்பூஷன் சரண் சிங் மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் தேவைப்படுறாங்க. நீங்க அவங்கள மூலமா அதிகாரத்துக்கு இவங்க வருவதற்கு, பலரை மிரட்டுவதற்கு, பலரை வழி கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு அவங்க தேவைப்படுறாங்க. ஆனா நாம என்ன கேட்கிறோம், ஒட்டுமொத்த நாடாக நீங்க வினேஷுங்கிறவங்களுக்கு இன்னைக்கு தங்கம் கிடைக்கல, வெள்ளி கிடைக்கல, எந்த பதக்கமும் இல்லைன்னு ஆக்கப்பட்டிருக்குங்க.
ஒன்னே ஒண்ணுக்கு வேணா நன்றி சொல்லலாம். ஒருவேளை இவங்களுடைய உணவுல ஊக்கம் மருந்து ஏதாவது கலந்து கொடுத்து ஒட்டுமொத்தமா விளையாட தடைன்னு ஆக்காத வரைக்கும் நம்ம வந்து நன்றி சொல்லலாம்னு பாக்குறேன்.
இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லை அப்படின்னு தான் பலரும் சொல்கிறாங்க. இந்த 100 கிராம்
இல்ல, இது மாதிரியான விதி இருப்பது நமக்கு தெரியாம இருக்கலாம். ஒலிம்பிக் கமிட்டின்னு நம்ம அனுப்புறவங்க இந்த விதிகளை எல்லாம் பின்பற்றி விளையாட்டு வீரர்களை தயார்படுத்துறதா அவங்களுக்கு 24 மணி நேரம் வேலையே. அதுக்கு தான் போறாங்க. இப்படி ஒரு விதியில டிஸ்குவாலிஃபை ஆக முடியும்னு எடை பிரிவுல மல்யுத்த போட்டியில் ஈடுபடுற அனைவருக்கும் தெரியதான் செய்யும். நம்ம அனுப்பிச்சிருந்தவங்க அவ்வளவு பாராமுகமாக இருந்தார்களா? ஒரு 100 கிராம் எடையை குறைக்கிறதுல அதான் அவங்க சொல்றாங்க, நாங்கள் ரத்தத்தை வெளியேற்றணும், முடிய வெட்டணும், அதெல்லாம் விஷயம் இல்லை. ஒரு நாள் முன்னால எடை போடும்போது எடை உயரவில்லை என்று சொன்னால் அடுத்த நாள் அந்த 100 கிராம் எடை அதிகரிப்பதற்கு நாம் எவ்வளவு கவனக்குறைவாக இருந்தோம் என்பது மட்டும்தான் காரணம். ஒரே நாள்ல இந்த மாற்றம் நடப்பதனால் நான் சொல்றேன். நான்
இல்லை, அவங்க வினேஷ் மட்டும் அதில் விழிப்போடு இருந்தால் பத்தாது, கூட இருக்கிறவங்க தான்.
வினேஷால இருக்க முடியாதுங்க, அவங்க பயிற்சியில் இருக்காங்க. நம்ம வந்து கடுமையான பயிற்சி, உடல் வலி, ஏற்கனவே அவங்க வந்து முந்தைய போட்டியில கடுமையா போராடி இருக்காங்க, உடல்ல காயங்கள் இருக்கும், பாதிப்பு இருக்கும். அவங்க அதை தாண்டி தன்னை தயார்படுத்தும் போது நீங்க மற்றவங்கள மாதிரி யோசிக்காதீங்க. இப்ப நானும் நீங்களும் ஒரு நாள் சாப்பிடாம இருந்தா பரவாயில்லன்னு முடிவெடுக்க முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ இன்சுலின் சுரக்காத விதத்துல உங்களுக்கு உணவை வந்து பாதுகாப்பான, உங்களுக்கு உடலுக்கும் ஆரோக்கியம் அளிக்கிற புரதம் கொண்ட உணவை கொடுக்கணும். அப்ப அது தனியா ஒருத்தருக்கு வேலை. இந்த வேலை இது ஒரு சதியாக சந்தேகிப்பதற்கு ஒரே ஒரு காரணம், வினேஷ் நடத்தி வந்த போராட்டம் வெறும் ஒலிம்பிக் மெடல் வெல்ல வேண்டும் என்பது அல்ல. அவங்க அந்த மல்யுத்த கமிட்டியில் அடுத்த தலைமுறை இளம்பெண்களை பாதுகாக்கணும்னு நினைச்சாங்க. நீங்க பஜ்ரங் பூனியா பேசியிருக்கிறது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். சாக்ஷி மாலிக்கோ பஜ்ரங் பூனியாவோ இப்ப நம்ம வந்து நம்ம விளையாட்டுக்கு போக முடியல அவங்களால, அவங்க போல, தேர்ந்தெடுக்கப்படலை. ஆனா அவங்க ரெண்டு பேருமே மல்யுத்த வீராங்கனைகள், சக வீராங்கனைகளுக்காக பேசிட்டு வந்தாங்க. இப்பவும் பேசுனாங்க. என்ன சொன்னாங்க? வினேஷுடைய வெற்றி வெறுமனே அந்த வெற்றி அல்ல. ஏன்னா பிரதமர் பேசி ஆகணுங்கிற கட்டாயம் வரும், இந்த துறையின் மீது கவனம் மீண்டும் குவியும், இங்க நடந்துட்டு இருக்கிற முறைகேட்டுக்கு ஒரு முடிவு வரும்னு பேசுனாங்க அவங்க.
வினேஷ் பிரதமர் இன்னைக்கும் பாராட்டுறாருல்ல, இந்தியாவின் மகள் தானே சொல்றாரு.
இல்ல இல்ல, இந்த பாராட்டு நாளைக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து தாங்க ஆகணும். பாஜகவுக்கு நெருக்கடியை நாடே கொடுத்துருக்கு, தீர்த்து தான் ஆகணுங்கிறது வந்து கட்டாயத்தின் பேர்ல நடக்கிறதும் பிரதமருக்கு விருப்பமாக பிரதமரின் ப்ரையாரிட்டியில இந்தியாவின் மகள்கள் இருப்பதும் வித்தியாசம் இருக்குல்ல. வேற வழி இல்லாம நீங்க பேசிதான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு 100 கோடி இதயங்கள் வினேஷ் போகட்டை வந்து கொண்டாடுது. நாங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு பிரதமர் பேசணும், இன்னைக்கு இல்லை என்றைக்கும் பேசணும். உங்களுடைய பிரதான நோக்கம் வீராங்கனைகளுடைய நலனாக இருக்கணும்னு தான் நாங்க சொல்றோம். இப்பவாது நீங்க கவனம் பெறுங்க. ஆனா ஒருவேளை இதுக்கு பின்னால சதியோ ஒரு தவறோ மனித தவறோ நடந்திருந்தா நாட்டுக்கு இது எவ்வளவு பெரிய இழப்பு.
நீங்க அதை சேர்த்து பாருங்க. இது வந்து இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு நான் பார்க்கல நான். இருந்தாலும் மோடி ஆட்சி ஒருவேளை இந்த தவறுல, இது மனித தவறு தான், இது வந்து தனிப்பட்ட ஈகோவுக்காக ஒரு ஒரு வீராங்கனையுடைய பதக்க கனவை, பதக்க லட்சியத்தை, பதக்கத்தை நெருங்கி விட்டார் அவர். வெறும் கனவு லட்சியம் மட்டும் இல்லை, சாதிக்க இருந்த நொடியில காலவாரி விட்ட மாதிரி இப்படி ஒன்று நடந்ததுக்கு பொறுப்பேற்கணும்ல. அதனாலதான் இதன் பின்னால் இருக்கிற அத்தனையும் விசாரிக்கணும்னு நாங்க பேசுறோம்.
இல்லை, இப்போ அவங்க வந்து மல்யுத்த போட்டிகள்லேருந்து விடைபெறதா சொல்லியிருக்காங்க, ஓய்வு பெறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஒரு போராட்ட குணம் நிறைந்த ஒரு பெண் தான். அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை அவங்களே சொல்லியிருக்கலாமே, சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல.
இல்ல, நான் என்ன அவங்க பேசாம இருக்க மாட்டாங்க. ஆனா அதான் சொன்னேன், இந்த விதிங்கிறது 100 கிராம், ஒரு 100 கிராம் எடை என்கிற அளவுல அவங்க வந்து வெளியேறுவது என்பது இந்த மாதிரி அரசியல் பேசுற அரசியல்வாதி, இப்ப நாம பேசலாம் அவங்களுக்காக, இது வந்து அவங்களாலேயே ஏற்க முடியாத, ஜீரணிக்க முடியாத, மன வலிமை எவ்வளவுதான் இருந்தாலும் தன்னோட ஒரே ஒரு இலக்குக்காக தான் போராடிட்டு இருக்கோம். இப்ப ஓய்வு பெற மனநிலையிலேயே அவங்க இருக்காங்க. ஏன்னா சுத்தி இருக்கிற அத்தனையும் அவர்களை ஓய்வை நோக்கி தள்ளுதுன்னு தான் நான் பாக்குறேன். ஆனா அவங்க அடுத்த தலைமுறையை தயாரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கும். நாளைக்கு வந்து அவங்க ட்ரெயினரா இருப்பாங்க, இந்த துறையிலேருந்தே மொத்தமா போக போறது இல்லை. இப்ப கவலையெல்லாம் வந்து நாம என்ன செய்ய போறோங்கிறது தான், அவங்க இனி என்ன சொல்ல போறாங்கிறது இல்லை. இந்தியா ஒருவேளை இப்ப இந்திய ஆட்சியாளர்கள் நாங்க தவறு செய்யல, நாங்க இந்த மாதிரி சதி கோட்பாடுகளுக்குள்ள இல்லைன்னா, வினேஷ உச்சாணி கொம்புல வச்சு இதயத்தின் உச்சத்தில் வைத்து, இந்த நாட்டின் உச்சத்தில் வைத்து கொண்டாட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. பார்க்கலாம் அரசு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு. இந்த விஷயத்துல முன்முடிவு போறதுக்கு ஒண்ணும் இல்லை,
இல்லை இல்லை, இதை நாடாளுமன்றத்தில் பேசுறது மூலமாக, இதை அரசியலாக்குவதன் மூலமாக என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க?
இது அரசியல் தாங்க எல்லாமே. இந்த பொண்ணே விளையாடவே போயிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க போராடி அங்க உள்ள நடந்த பாலியல் துன்புறுத்தல்களை வெளிப்படுத்தின காரணத்தினால விளையாட்டு வீராங்கனை என்கிற முறையில் மட்டுமல்ல, தன்னுடைய அரசியல் போராட்டத்தின் மூலமாகத்தான் அவங்க ஒலிம்பிக் போட்டிக்கே போனாங்க. இல்லைன்னா சரண் சிங்குகளுடைய ஆதிக்கம் இன்னும் எத்தனை இருந்திருக்கும். நம்ம அப்படிதான் பார்க்கணும். இது நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய பிரச்சனை தான். நாட்டுக்கு இழப்பு. இந்த நாடு வந்து ஒவ்வொரு வீரர்கள் வீராங்கனைகள் மீது முதலீடு செய்கிறது. அவர்களுடைய நலன் என்பது இந்த நாட்டின் பெருமை மட்டுமல்ல, இந்த நாட்டின் அதாவது ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயத்துல தங்கம் வாங்குறது இல்லைங்க. இது ஒலிம்பிக்ல உலக நாடுகளின் தரவரிசையில நாட்டை முன்னேற்றுவதற்காக ஒவ்வொருத்தரும் நடத்துற போராட்டம். ஸோ எந்த ஆட்சியில் நடந்தாலும் ஒலிம்பிக்ல தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணும்னு தான் நம்ம நினைப்போம். இப்ப இது அரசியல் பிரச்சனை தான். அவங்க ஏற்கனவே அரசியல் களத்துல இருந்தவங்க, எதுக்காக? தன்னுடைய சக வீராங்கனைகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக. இந்த போராட்டத்துல கைவிட்டீங்க நீங்க, மோடி ஆட்சி கைவிட்டது. களத்துல போய் விவசாயிகள் போராடினாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இருக்கிற மற்ற பிரச்சனைகளை தாண்டி என்னுடைய மகளுக்காக நான் போராடுகிறேன்னு விவசாயிகள் வந்து நின்னாங்க, வினேஷ்காக வந்து நின்னாங்க. இப்ப கூட அப்ப கூட உங்களுக்கு மனசு இறங்கல. இப்ப விளையாட்டு அதாவது வெள்ளி பதக்கம் வரை நெருங்கி தங்கத்தை தொட போகிறார் எனும்போது ஒரு பதக்கமும் இல்லைன்னு அவங்க திரும்பி வராங்க. இதுக்கு மேலே அவங்க போராடுதான் அவங்க பேச நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது அரசியல் பிரச்சனை.
இல்லை, அது வந்து அவங்க வித்ட்ரா பண்ணியிருந்தா முன்கூட்டியே அதை செய்திருக்கணும், வெள்ளி வென்ற உடனே அதை செய்திருக்கணும்.
இல்ல, அது முடியாது. அது நான் விதிகள் எல்லாமே படிக்கும்போது அவங்க வித்ட்ரா பண்றது அல்ல, அதுல முடிவு செய்யறது அவங்க கிடையாது. அப்படியே வந்து தான் விலகினாலும் இந்த எடை பரிசோதனைங்கிறது இருக்கும். அதனாலதான் சந்தேகமும் வலுக்குது. ஏன்னா அந்த கடைசி கட்டத்துல இவரை விளையாட்டுல இருந்து அகற்றணும்னா இந்த பரிசோதனை தான் ஒரே வழி என்று யாருக்கு தெரியும்? அப்ப அதுல நீங்க எச்சரிக்கையா இல்லாம இருந்தீங்கன்னு சொன்னா இது எப்படி குற்றச்சாட்டா வராம போகும்?
இல்லை, இது குற்றச்சாட்டு, சந்தேகம் வலுக்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ விஜேந்தர் சிங் மாதிரியான குத்துச்சண்டை வீரர்கள் வந்து இதுல சதி இருக்கு, இது அரசியல் தான் கன்ஃபார்மா பேசுறாங்கல்ல.
இல்ல, அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அந்த துறையை தெரிஞ்சவங்க இன்னும் கூடுதலா பேசலாம். எங்களுக்கு அரசியல் தெரியும். எங்களுடைய சக ஒரு நாட்டின் பெண்மணி, நாட்டின் பெருமைக்குரிய வீராங்கனை என்கிற அடிப்படையில பேசுறோம். அரசியல் தெரியும் போது இதுக்கு ஒரு பின்புலம் இருக்கலாம்னு அரசியல் பின்புலத்திலிருந்து சொல்றோம். ஆனா மல்யுத்தமே தெரிந்தவர்கள், அந்த போட்டி எப்படி நடக்குதுங்கிற விதியை தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் கூட கூடுதலா தெரியும். ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு நாள் முன்னால விலகி இருந்தா வெள்ளியாவது கிடைச்சிருக்குமேன்னு கேட்டா அது இல்லை, அப்படி விதி சொல்லலை. இன்னொன்னு, அப்படி விலகுனாலும் எடை பரிசோதனை இருக்கும். நான் கூட பார்த்தேன், ஊக்கமருந்து பரிசோதனை என்கிற அடிப்படையில இவரை பதவி நீக்கம் பண்ணிடுவாங்களோ, அந்த அளவுக்கு எல்லைக்கு போவாங்களோன்னு கேட்டா அந்த பரிசோதனை அன்னைக்கு நடக்காது. அப்ப எடை பரிசோதனையில் தான் ஒருத்தரை வெளியேற்ற முடியும்னு முன்றைய நாள் ஒண்ணு இல்லைங்க, ANI பத்திரிகையில ஒரு பதிவு போடுறான். ANIல வந்து இவங்க பதக்கம் வெல்ல போகும்போது 5 பதிவு போடுறாங்க. ஆனா அன்றைக்கு இரவு 1 மணிக்கு எத்தனை பதிவுன்னு பாருங்க ANIல. இந்த முடிவு வருவதற்கு ஒரு நாள் முன்பு, அதாவது இவர் தொலைபேசியில் பேசினார், அது இதுன்னு என்னென்னமோ செய்திகள் பண்றாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து இந்த பரிசோதனையில் அந்த வாய்ப்பை இழக்கிறார். வாய்ப்பை இழந்த பிறகு ANI திரும்ப திரும்ப பேசுது. ஹேமமாலினின்னு BJP MP பேட்டி கொடுக்கும்போது எடை 100 கிராம் குறைவதற்கு அவர் இனிமேலாவது முயற்சி பண்ணணும் என்று சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அவங்களுடைய மனநிலையை காட்டுது. நான் இது எல்லாத்துக்கும் தொடர்பு படுத்தும் போது மனநிலை பாஜக என்னவா பாக்குது? நீ ஜெயிக்கிறியா இல்லையா அதை பத்தி பிரச்சனை இல்லை, அங்க ஜெயிச்சுட்டு வந்து பிரதமர் மோடிக்கு ஒரு சங்கடத்தை தானே கொடுப்ப, அப்ப நீ ஜெயிக்காம இருந்தா நல்லது. அந்த சங்கடம் வந்து பிரதமருக்கு இல்லையே, நாட்டுக்கு. நீங்க
அரசு நினைத்திருந்தால் அவங்கள ஜெயிக்க வச்சிருக்க முடியும்.
ஜெயிக்க வச்சிருக்க முடியும், ஒரு கவனமா இருந்திருக்க முடியும். ஏன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட கவனக்குறைவு பதக்கத்தையே இல்லாம பண்ணும்னு எனக்கோ உங்களுக்கோ தெரியாது, நிர்வாகத்துக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த கவனக்குறைவு முந்தைய நாள் இரவு, முந்தைய நாள் எடை பரிசோதனை அடுத்த நாளும் இருக்கும்னு நமக்கு தெரியாம இருக்கலாங்க. அந்த குறிப்பிட்ட பொறுப்பையே எடுத்து செய்யறவங்களுக்கு தெரியாம இருக்குதா?
அப்ப முந்தைய நாள் பாராட்டுவதற்கோ வாழ்த்துவதற்கோ மனம் இல்லாதவர்கள் அடுத்த நாள் இப்படி ஒரு முடிவு வரப்போகுதுன்னு தெரியும் போது அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் நடக்குதே, அதுதான் ஒரு சந்தேகத்தை கொடுக்குது. அப்போ இது ஒரு பொலிட்டிக்கலா ஒரு மெசேஜ் கூட இருக்கலாம். விளையாட்டு வீராங்கனைகளோ வீரர்களோ எந்த எல்லைக்கும் நாங்க போவோம், எங்களுக்கு உட்பட்டு இருங்க என்கிற செய்தி கூட அதுக்குள்ள இருக்கலாம்.
இல்லை, எல்லாத்துலேயும் அரசியல் கலந்துட்டா அப்புறம் எப்படி?
இல்ல அரசியல் கலந்ததுனாலதான் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒருவேளை இப்போ இதற்கு முன்னால் தங்கம் பதக்கம் வெல்லாதவர்கள் இந்த நாட்டில் இருக்காங்களா? பதக்கம் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வராமல் இருந்திருக்கா? நிறைய இடங்கள்ல வந்திருக்கு. ஆனா சட்ட விதிகளின்படி குற்றம் செய்தவர்கள் தவறு செய்து தண்டிக்கப்பட்டுட்டா அதற்கு பிறகு அது விளையாட்டுக்குள்ள கலக்காது. இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில தவறு செய்தவர் மீது விசாரணை தொடங்கவே ஓராண்டு போராட வேண்டியிருந்தது. போராட்ட களத்திற்கு வந்தவர்கள் விளையாட்டிலும் போராடி நாட்டுக்கு பெருமை சேர்க்க போக வேண்டியிருந்தது. இந்த பின்னணியில ஆமா அவங்க அரசியல் பேசுனாங்க, இவரை சார்ந்த பலரும் அரசியல் பேசுனாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இனியாவது மோடி வாய் திறப்பார் என்று சொன்னார்கள். உண்மைதான். ஆனா அது காரணம் ஒரு வருஷமா நீங்க வாயை திறக்காம இருந்தது. அப்ப இந்த இடத்துல கேள்வி வரதான் செய்யும். இந்த கேள்வி வந்து அநியாயமான கேள்வி கிடையாது. ஏன்னா நாட்டுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால கேட்கிறோம். ஒரு தங்கமோ ஒரு வெள்ளியோ வந்திருந்தா இது நாட்டுக்கு பெருமைக்குரிய விஷயம். வரலாறு படைத்திருப்பார் வினேஷ். இந்தியாவிலிருந்து முதல் முறை யார் மல்யுத்த போட்டியில் ஒரு பெண்ணாக பதக்கம் வென்றார் என்று சொன்னால் சாக்ஷி மாலிக்கு பிறகு இவ்வளவு பெரிய உயரத்தை தொட்டது இவர் தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தது வரக்கூடிய இளம் பெண்களுக்கு இவரை தாண்டி இன்னொரு எல்லை தொட முடியும் என்கிற நம்பிக்கை வந்திருக்கும் இல்லையா? ஒரு கிட்டத்தட்ட 23 வருஷத்தை செலவு பண்ணியிருக்காங்க அந்த பெண் இந்த விளையாட்டுகளில் மட்டும். அதெல்லாம் சேர்த்து பாருங்க.
இல்லை, அதான் அந்த என்னோட கேள்வி திரும்பவும் அதுவாக தான் இருக்கு. அந்த பெருமை வந்து சேர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்க முடியுமா?
நினைச்சிருக்காங்கிறது தானே விஷயம். நினைக்க முடியுமா? முடியுமானா ஒருவேளை சதி நடந்திருந்தா அப்படி நினைக்காம இது நடக்காது. ஒரு சின்ன ஆக்சிடென்டா இருந்தா அதை சாதாரணமா விட முடியாது. இது ரெண்டுக்குமே விலை அதிகம். விலை கொடுத்தது அந்த பெண்மணி கிடையாது, நாடு. அந்த அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில மிகப்பெரிய இழப்பு. சொந்த வாழ்க்கையை முழுக்க முழுக்க மல்யுத்த போட்டிக்காகவே செலவிட்ட வினேஷுக்கு இந்த இழப்பு நம்மெல்லாம் பேசி ஈடு செய்ய முடியாத ஒண்ணு. அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. சரி, வேதனையும் வருத்தமும் இருக்குங்க. இதுக்கு பின்னால் அரசியல் இருக்காங்கிற கேள்விக்கு காரணம் இது தொடங்கியதே அரசியலில் தான். அதனாலதான் இந்த கேள்வி வருது. அதுல நிலைப்பாடு எடுத்தாங்க. இப்போ உங்க மக ஒரு இந்த பேட்டியை கேட்டிருக்கிற யாரா இருந்தாலும் தன் மகள் தான் பயிற்சிக்கு சென்ற இடத்துல தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வந்து சொன்னா அப்பா கோபம் வரும், அம்மா கோபம் வரும், குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் கோபம் வரும். பாதுகாப்பாக பயிற்சி அடைய வேண்டும் என்று நினைப்பாங்க. பயிற்சியை நிறுத்த மாட்டாங்க, பாதுகாப்பு வேணும்னு நினைப்பாங்க. இந்த நாட்டின் பிரதமர் இந்த நாட்டின் தெருக்களில் நம்முடைய மகள்கள் வந்து போராடுகிறார்கள், பேசலை. அங்கதான் அரசியல் தொடங்குது. பேசி இருக்கணும், பாதுகாப்பு உறுதி பண்ணி இருக்கணும். இதுல பாஜகவினர் யாருக்காவது மாற்று கருத்து இருந்ததுன்னா அவங்க மனநிலையை தான் அவங்க பரிசோதனை பண்ணிக்கணும். இந்த மாதிரி எந்த மனிதனும் யோசிக்க மாட்டான். ஒரு நாட்டின் தலைவர் அப்படி யோசிச்சதுனால இங்க அரசியல் தொடங்கியது. ஆனால் அது இப்படி முடிந்திருக்க கூடாது. அவ்வளவுதான் நான் சொல்ல.
நன்றி நன்றி.